அனைவருக்கும் காலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கிறோம் என்னுடைய நமது சொந்தங்கள், எனது முன்னாலே அமர்ந்திருக்கும் நமது சொந்தங்களுக்கு காலை வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். இந்த சிறப்பான விழா நடைபெறுவதற்கு பல்வேறுடைய முயற்சியும் மற்றவர்களுடைய ஆதரவும் தான் முக்கியமானது. இது நான் காலம் கருதி நான் சிறிய அளவிலே பேச நினைக்கிறேன். நிறைய நேரம் இல்லாத காரணத்தினால நான் சில சில வார்த்தைகளை சொல்லி முடிக்க சொ முடித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம முன்னே பேச கூப்பிடும்போது சங்கமித்ரா என்ற மாணவியினுடைய தகப்பனார் பேசும்போது சொன்னார், முயற்சி தான் முக்கியமானது. அதுக்கு என்ன தடை என்றால், இப்பொழுது ஆரம்ப காலத்தில் அந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டிவி கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, பைக்கு கிடையாது, எதுவும் கிடையாது. ஒன்றே ஒன்று என்டர்டெயின்மெண்ட் வந்து சினிமா மட்டும்தான் இருந்த காலம். அந்த காலம் போய் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தா நேரத்தை வீணாக போக்குவதற்கு நிறைய சாதனங்கள் வந்திருக்குது. அந்த சாதனங்களில் நம்ம எப்போ எப்படி உருப்படியாக நம்ம பயன்படுத்தி கொள்வோம் என்பது தான் முக்கியமானது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்கு போனீங்கன்னு வச்சுங்க, ஒன்று ஆரம்பித்து யூடியூப்பில் போய் எங்கே போய் முடியும், அப்புறம் பார்த்தா விடியகாலைல மூணு மணிக்கு தூங்க வேண்டியதாக இருக்குன்னு வச்சுங்க. அதனால் இதை முதல்ல வந்து பேரண்ட்ஸ் முதல்ல இது பண்ணக்கூடாது. முதல்ல என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒன்பதாம் கிளாஸ் வரும்போது டிவியெல்லாம் கட்டி மேலே தூக்கி போட்டு போட்டு அதுக்கப்புறம் அடுத்து யார்கிட்டையும் செல்ஃபோன் இருக்கக்கூடாது. நிறைய சாதனையாளர்களை மாணவர்கள்லாம் கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த செல்ஃபோனெல்லாம் பார்த்து ரொம்ப காலமாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய மகன் வந்து அமெரிக்காவில் இருந்தால் கூட நான் எதாவது வாட்ஸ்அப்பில் நான் முக்கியமானது அனுப்பிச்சா கூட ஒரே வார்த்தை சொல்லிட்டான், என்னான்ட்டு, வாட்ஸ்அப்பில் எது அனுப்பிச்சாலும் நான் பார்க்குறதில்ல அப்படின்னு சொல்லிவிட்டான். அந்த காலத்தில் அதாவது தொழில்நுட்பத்தில் அதிக முன்னேற்றம் கண்டுள்ள அமெரிக்காவில் இருந்தால் கூட தொழில்நுட்பம் எது நம்ம டிஸ்ட்ராக்ஷன், நம்முடைய ஃபோக்கஸ் எல்லாத்தையும் மாற்றும் அப்படின்ற காரணத்தினால்தான். அதுக்கு முன்னுதாரணம் பெற்றோர்கள் இருக்க வேண்டும். அப்போது தான் நம்முடைய குழந்தைகளை அதை பார்த்து நம்ம வந்து பண்ண முடியும். ஒன்று, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் நம்ம வந்து பொருளாதாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறுக்கு முன்னாடி எல்லாம் லைசன்ஸ் வாங்கி தான் பிஸ்னஸ் பண்ணுவோம். தொண்ணூறுக்கு அப்புறம் பொருளாதாரத்தை உலகமயமாக்கி விட்டோம். அந்த மாதிரி உலகமயம் ஆக்கப்பட்ட பின்பு நம் தனி தனி நாடு கிடையாது, நம்ம உலகத்தோடு ஒட்டி போயிட்டோம். உதாரணத்துக்கு ட்ரம்ப் ஒன்று இருபத்தஞ்சுன்னு சொன்னார்னா பர்சன்டேஜ் டாரிஃப் போடுவார் அப்படின்னா உடனே நம்ம நாட்டில் இருக்கிற அத்தனை நிறுவனங்களும் பிரச்சனை. இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது போச்சு, நூறு போட்டு போட்டார் அப்படின்னு சொன்னால் நம்ம உலகத்தோடு இணைந்து இருப்பதுனால நம்முடைய ஒவ்வொரு செய்கையும் நம்மளுக்கு நம்மளுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும், அது நம்மளுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை பாதிக்கும். அந்த காலத்தில் இப்போ நான் நான் மதுரையை சேர்ந்தவன். எங்கள் ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், பிஇ படிச்சுட்டு கேம்பஸில் வேலை கிடைச்சா கூட போக மாட்டாங்க. ஆனால் எம்இ படிக்கணுன்ற ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க. எம்இ படிச்சுட்டு வேலை கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போயிடக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எதை படித்தால் நமக்கு நமக்கு வேலை கிடைக்கும் என்பது முக்கியமானது. அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னா, நான் பல்வேறு கம்பெனிக்கு ஆலோசகராக இருக்க காரணத்தினால அந்த இப்போல்லாம் நம்ம உங்களுக்கெல்லாம் தெரியும் உண்டாகி இருக்குது. அதில் ஒரு அஞ்சு வருஷம் நான் ஆலோசகராக இருந்தேன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒழுங்காக நடக்குதுன்ற காரணம் என்னுடைய பங்கு அதில் உண்டு. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், நம்ம பல்வேறு சாதனை, பல்வேறு பல்வேறு நம்ம என்ன மல்டி ஸ்கில்லிங் சொல்லுவோம் பாருங்கள், பல திறமைகளை வளர்த்து கொண்டால்தான் நம்ம இருக்க முடியும். இப்போ நம்ம கம்பெனிலே பார்த்தோம் அப்படின்னா டிவிஎஸில் நிறைய பேர் நான் பார்ப்பேன். சூப்பர்வைசராக இருக்கிறவர் சாயங்காலம் முடித்த உடனே அவர் மொத்தம் உடனே ஒரு ரேப்பிடோவில் போட்டுட்டு பைக்கில் வரார் அப்படின்னா ரெண்டு பேரை ஏற்றிட்டு வீட்டில் வர வரைக்கும் ஒரு நூறுரூபா சம்பாரிச்சிடுவார். ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஒன்றே ஒன்றை படிச்சுவிட்டு இந்த வேலைக்கு தான் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறத காட்டிலும் எதை படித்தால் நமக்கு வேலை கிடைக்கும் என்பதும் அதுக்குண்டான திறமையை வளர்த்துக்கொள்வதும் தான் முக்கியமானது. இப்போ என்னுடைய தங்கச்சியினுடைய பையன் இப்போ ஐடியில் இருக்கிறான். அவன் சொல்கிறது என்னென்னா, வாங்கும் சம்பளத்தில் ஒரு பகுதியை தனியாக எடுத்து வைத்துக்கொண்டு தன்னுடைய முன்னேற்றத்திற்காக அடுத்து வர டெக்னாலஜி இப்போயே படிச்சுக்கிட்டா தான் நீங்கள் வேலையில் இருக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் படிக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம ஆளுங்க நிறைய தப்பு பண்ணுறது என்ன அப்படின்னா, நான் எம்பிஏ படிக்கிறேன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. எம்பிஏ படிப்பது என்று என்றால் சில நிறுவனங்களில் படித்தால்தான் அதுக்கு முக்கியத்துவம் உண்டு. நானும் பேரும் பக்கத்தில் நான் போட்டுக்கிறேன், பிஇ எம்பிஏன்னு போட்டுக்கிறேன், இல்லை எம்ஏ எம்பிஎன் எம்பிஏன்னு போட்டுக்கிறேன் அப்படின்றதுக்காக படிப்பது வேஸ்ட்டு. அதனால் எதை படித்தாலும் சரி, எந்த தொழிலை செய்ய தயாராக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நான் இதை படிச்சுட்டேன், நான் இதை பண்ணால் கௌரவ குறைவல் குறைச்சல் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனால் முயற்சி கண்டிப்பாக வேண்டும். அந்த முயற்சி இருப்பவர்களுக்கு நான் இப்படி தான் அடைவேன் என்று இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக சாதனை செய்ய முடியும். சாதனை என்பது சில பேருக்கு மட்டுமல்ல, படித்த படித்தார்வதாலும் சரி படிக்காத இருந்தாலும் சரி வாழ்க்கையில் முன்னே முன்னேற முடியும். ஆனால் ஒன்றே ஒன்றே அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னால் நமக்கு உண்டான ஃபோக்கஸாக இருக்கணும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம குழந்தைகளெல்லாம் நீங்களெல்லாம் நீங்கள் எல்லாம் பண்ணணும். அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னா, சென்ற ஆண்டு ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு நம்ம ஸ்காலர்ஷிப் கொடுத்தோம். இந்த வருஷம் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு பேர். இன்னும் அடுத்த வருஷம் வருஷம் நூறு இரநூறு அப்படின்ற நிறைய பேருக்கு கல்வி ச சாதனை விருதுலாம் கொடுப்போம். ஆனால் நீங்கள் என்ன கங்கணம் கட்டி கொள்ளணும்னா, அந்த பொண்ணு சொன்ன மாதிரி, சங்கமித்ரா சொன்ன மாதிரி, முதல் சம்பளம் வாங்கி நான் சங்க சங்கத்துக்கு கொடுப்பேன்னு சொன்ன மாதிரி, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உள்ள ச நீங்கள் உங்கள் வாழ்க்கை அடித்தளத்தை சரியாக அமைத்து கொண்டு வசதி வாய்ப்பு வரும்போது நம்மை போன்றவர்களுக்கு நிறைய பேருக்கு நீ உதவி செய்ய வேண்டும். அதுதான் முக்கியமானது லைஃப்பில். அது நீங்கள் நேரடியாக செய்யலாம். உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் அடுத்து நம்ம சங்கத்தின் மூலம் செய்யலாம். இப்போ ஒரு ஒருத்தர் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு லட்ச ரூபா வேணும், அஞ்சு லட்ச ரூபா நம்ம கொடுக்கணும், மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குன்னா நம்மளால் கொடுக்க முடியாது. என்னால் பத்தாயிரம் கொடுக்க முடியும்னு சொன்னால் சங்கத்தின் மூலம் அந்த சேவையை நம்ம செய்யலாம். ஆக இதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு போன தடவை வந்தவங்களுக்கு தெரியும் இந்த சங்கத்தினுடைய முன்ன எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கிறது என்று. இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த சங்கத்தின் மூலமாக என்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றத நீங்களாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ இது நாங்கள் என்னென்ன நிறைய பிளான்லாம் வச்சுருக்கிறோம். அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் நான் நிறைவேற்றுவோம். அதுக்கு நீ உங்களுடைய உறுதுணை வேண்டும். நீ எங்கே போனாலும் சரி, நம்ம ஊருக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்னா, நம்ம தலைமைச் சங்கத்துக்கு சென்று விட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லணும். நம்ம தலைமை சங்கத்துக்கு இது நம்முடைய உங்களுக்கு உரிமை, இது எல்லாருக்கும் உண்டான உரிமை தான். இது இது தனிப்பட்ட சொத்து யாருக்கும் இல்லை. ஆகவே தயவுசெய்து நீங்கள்லாம் எல்லா குழந்தைங்களும் நல்லா படித்து சிறப்பாக வந்து நம்ம வந்து அடிப்படையில் நம்ம வந்து வியாபாரிகளாக இருந்த நிலையில் மாறி இப்போ நம்மளும் மற்றவங்களோட போட்டி போட்டு பெரிய பெரிய பதவிக்கு செல்ல வேண்டும், பெரிய தொழிலை செய்ய வேண்டும் என்று கூறி உங்களுக்கு எல்லாரும் வாழ்த்தி வணங்கி இ- இறைவன் உங்களுக்கு எல்லா அருளும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.